ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது பொங்கல் முடிஞ்சு ரெண்டு நாளே ஆயிருக்குங்க. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே ஒரு கிராமத்தில் ஒரு மாட்டு பொங்கல் வந்து எப்படி எளிய முறையில் கொண்டாடுறாங்கிறதாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த நன்னாள் பொன்னாளில் எங்கள் வீட்டில் நடந்த சந்தோஷமான நிகழ்வுகளை உங்களோட சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. சரி வாங்குங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்கங்க. அந்த ஆடியில் நாம் தேடி எடுத்த விதைகளை பயிரிட்டு அதை வந்து அறுவடை செஞ்சு அதில் வர புது அரிசியை நாம் வந்து நம்ம வணங்குற இயற்கையான சூரியனுக்கு படையிலறதுனால தாங்க நாம் வந்து சூரிய பொங்கல்னு சொல்லி அதை கொண்டாடுறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாட்டு பொங்கலுங்க. என்னதான் இருந்தாலும் விவசாயத்தில் எப்பயுமே வந்து நம்மளுக்கு பக்கபலமாக இருக்கிறது கால்நடைகள் தாங்க. அதனால தாங்க இந்த கால்நடைகளை வணங்குறதுக்காக அடுத்த நாளை வந்து மாட்டு பொங்கலாக கொண்டாடுறாங்க. இது வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே நாங்கள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நாங்கள் என்னென்ன பண்ணோங்கிறது தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எப்பயுமே மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையிலேருந்து வீட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தாங்க மாடு கழுவ ஆரம்பிப்போம். எங்கள் வீட்டில் இருக்கிற மகாராணிகள்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கணும்னா ஒரு பேக் ஷாட்டு தாங்க வாங்கணும். எங்கள் வீட்டில் வந்து மூணு மாடு, மூணு கன்றுக்குட்டி, பதிமூணு ஆடு இருக்குதுங்க. இவங்களெல்லாம் கழுவி மேக்கப் பண்ணுறதுக்கே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. போன வருஷம் இதை விட அதிகமாக நல்லா மேக்கப் போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் நேரம் இல்லாத காரணத்தால் மேக்கப்லாம் கொஞ்சம் கம்மி தாங்க. உங்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டதை ஒரு போஸ் கொடுங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்தால் நம்மளுக்கு தான் ஏதோ சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்துட்டாங்களோன்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் பக்கத்தில் வந்து வந்து பார்க்குறாங்கங்க. சரின்னு காட்டுக்கு போய் தட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து பார்த்தா அதுக்குள்ளே ஒரு ஆளுக்கு குளிர் எடுத்துக்கிச்சாங்க. காலையில் எரிய ஆரம்பித்த அடுப்புங்க எங்கள் வீட்டில் அன்றைக்கி பொழுதன்னைக்குமே அடுப்பு எரிஞ்சிச்சுங்க. இந்த பொங்கல் நேரம்னு பார்த்தாங்க எங்களுக்கு சளி பிடிக்கணும். இந்த சளியிலையும் நாங்கள் அப்பயும் விடலையே. கரும்பு, சக்கரை பொங்கல் எல்லாமே எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டோங்க. அப்பயும் மூக்கில் இருந்து வர வாட்டர் ஃபால்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. இந்த அடுப்பெல்லாம் வாஸ்து பார்த்து தாங்க வெட்டுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு அந்த மாதிரி வந்து ஒரு சாஸ்திரம் பார்த்து தாங்க வெட்டுவாங்க.
ஆ, சொல்லுப்பா.
ஆட்டு பொங்கல் இல்லை, மாட்டு பொங்கல்.
ஆட்டு.
என்னம்மா பால் பொங்கலான்னு கேட்காதீங்க. பாலாக இருந்தால் தானே பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்? நாங்கள் எப்பயுமே வந்து பச்சை தண்ணியில் தாங்க பொங்கல் வைப்போம். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அம்மா வீட்டில் இருக்கும்போது டாப் டென் மூவிஸை மிஸ் பண்ணக்கூடாது, கறி சோறில் ஈரல் நமக்கு தான் அப்படின்லாம் நினச்சி கனவு கண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படியாங்க? ஆட்டை பார்க்கணும், மாட்டை பார்க்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க தாங்க எங்கள் வீட்டு அழகிங்க. எப்படி இருக்காங்கன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே ஆடு மாடுங்கள்லாம் பார்த்துக்கிட்டு பொங்கலும் சைட் பை சைடாக வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க.
பொங்கல் வெந்துகிட்டே இருக்கும்போது இந்த வெல்லத்தை பார்த்தோன்னே ஆசை வந்துருச்சுங்க. கேட்டால் வாயிலே அடி விழுவுன்னு கம்முன்னு வாயை மூடிட்டு இருந்தாச்சுங்க. இந்த பொங்கல்லாம் வெந்துகிட்டு இருக்கும் போதே சைட் பை சைடாக சாமி கும்பிட்றதுக்கும் கரும்பு நட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க எங்கள் மாமனார். அதுக்கப்புறம் நடுவில் வந்து மலைக்கு போன வீரர்கள்லாம் வந்துட்டாங்கங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி கட்டுறதுக்கு அதுக்கப்புறம் எல்லாம் ஓடியாச்சுங்க. நாங்கள் பொங்கல் வச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு ஆள் எனக்கு கொடுங்கன்னு பங்குக்கு வந்துட்டாருங்க. இல்லை இல்லைப்பா, சாமிக்கு படைச்சிட்டு தான் உனக்கு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஓரமாக நில்லுன்னு அவரை சமாதானப்படுத்தி அனுப்பியாச்சுங்க. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டி வீட்டில் தாங்க பொங்கல் பண்டிகைலாம் கொண்டாடுவோம். எங்கள் தாத்தாவும் பாட்டியும் அந்த காலத்தில் பழங்காலத்தில் எப்படி கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரிலாம் செய்வாங்கங்க. அதெல்லாம் பார்க்கும் போதே ஆசையாக இருக்குங்க. லீவு விட்டாலே போதுமே, ஒரே ஓட்டம். இது வந்து மாட்டுக்கு தொட்டி கட்டுறதுன்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து அந்த மாட்டோட சாணத்தை வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு அதில் அருகம்புல்லாம் சொருவி வைப்பாங்கங்க. அதுதாங்க நம்ம கும்பிட போகிற சாமி. நாங்கள் சாமி கும்பிடலான்னு ஆரம்பிக்கும் போது மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. அடடே, வருண பகவானே நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்களேன்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டா உடனே டாட்டா பாயின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க வருண பகவான். சரிப்பா, நீ வந்த வரைக்கும் சந்தோஷம், இந்த வருஷமாவது எங்களை நல்லபடியாக காப்பாற்றுன்னு சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. பெண் பிள்ளைகள் இருந்தால் தாங்க வீடே அழகாக இருக்கும். எதனால் தெரியுமாங்க? அவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்குங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு குழந்த பிறந்து அந்த மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குங்க. என்னோட பொண்ணும் அப்படிதாங்க. என் பொண்ணு என் கூட வீட்டில் இருந்தால் எனக்கு நேரம் போகிறதே தெரியாதுங்க. உங்களுக்கும் அப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் பொண்ணை சாமி கும்பிட சொன்னால் அதுக்குள்ளே வந்து கரும்பு கட்டையே சாய்ச்சி விட்ருவா போலங்க. சாப்பாடு போட்டிருக்கும் போதே எனக்கும் கொஞ்சம் தாங்க, எனக்கும் கொஞ்சம் தாங்கன்னு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருப்பா, அதுக்குள்ளே சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லிட்டு தேங்காய்லாம் உடச்சி சாமியை வந்து ஆரத்தி காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இந்த மாட்டு பொங்கல் அப்போ நாம் நம்மக்கிட்ட இருக்கிற வீட்டில் விளைஞ்ச காய்கள் கனிகள் எல்லாத்தையுமே வச்சு நம்ம வழிபடலாங்க. இந்த இளநீ வெட்டி வச்சிருக்கிறத பார்த்துட்டு நானும் என் கணவரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இளநீ உனக்கு தான், இந்த இளநீ எனக்கு தான்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சாச்சுங்க. சரின்னு சாமி கும்பிட்டு முடிச்சோடனே ஆளுக்கு ஒரு இளநீ எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். வானத்தை பார்த்தா எல்லாம் கருகும்னு இருட்டிட்டு வந்துச்சுங்க. ஆனால் டாட்டா பை பை சொல்லிட்டு கிளம்பிடுச்சுங்க. சரின்னு சாப்பாடு கொடுக்கலான்னு போனால், இல்லை இல்லை இப்போல்லாம் சாப்பாடு கொடுக்கக்கூடாது, பட்டியில் மாட்டை மிதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னாங்கங்க. சரின்னு ரெண்டு மாட்டை கொண்டு வந்து பட்டியில் விடலான்னு வந்தேங்க. ரெண்டு மாடுமே கரெக்டாக பட்டி களைச்சிட்டு போயிட்டாங்கங்க. இந்த பட்டியை களைச்சா தான் நம்ம சாமி கும்பிட்டதுக்கான அர்த்தமே இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது என்ன, சாப்பிட்ற வேலை தான். இதுலேயும் ஒவ்வொரு ஆள் வந்து நக்கி பார்க்குது, ஒரு ஆள் மூந்து பார்க்குது, ஒரு ஆள் தூரம் நின்று பார்க்குது, ஒரு ஆள் விட்டு விட்டு தான் சாப்பிடுவேன்னு சொல்லுது. ஒவ்வொருத்தரையாக சமாதானப்படுத்தி எல்லாத்துக்கும் சாப்பாட்டை ஆளுக்கு ஒரு வாயாக ஊட்டி விட்டாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பொங்கல் இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். என் வீடியோ பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.